எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல மோடி அவர்களோட பேர் இருக்குன்னு congress இருக்கக்கூடிய சில்ட்ரா ஐடி விங்கோ திமுக ஐடி விங்கோ பரப்பிட்டு இருக்கானுங்க. நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேனே, செக் பண்ணி பார்த்துருவோம். எல்லாரும் கூகுள்ல போய் குரோம் எடுங்க, அதுல எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் லைப்ரரின்னு போய் சர்ச் பண்ணுங்க. அதுல போனீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் சொல்லிட்டு ஒரு லிங்க் வரும். அதுல போனீங்கன்னா நீங்க 18+ கேட்கும். அதை போய் எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா கீழே லைட்டா ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா சர்ச் இன்ஜின் வரும். அதுல போயிட்டு ராகுல் காந்தின்னு டைப் பண்ணுங்க, ராகுல் காந்தியோட பேர் வரும். அடுத்து அவங்க அம்மா சோனியா காந்தி பேர் போடுங்க, சோனியா காந்தி பேர் வரும். அடுத்து அவங்க அப்பா ராஜீவ் காந்தி பேர் போடுங்க, ராஜீவ் காந்தி பேர் வரும். மன்மோகன் சிங் பேர் போடுங்க, மன்மோகன் சிங் பேரும் வரும். இவள் எதுக்கு நம்ம தமிழ்நாட்டுல ஒருத்தர் இருக்காரு, அவரோட பேர் வரும். சிதம்பரம் அவரோட பேரை போடுங்க. இப்படி யாரு பேர் போட்டாலும் அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல பேர்கள் வரும். இவ்வளவு எதுக்கு நீங்க மகாத்மா காந்தின்னு போட்டாலும் வரும், சச்சின் டெண்டுல்கர் போட்டாலும் வரும். அப்போ சச்சின் டெண்டுல்கரும் மகாத்மா காந்தியும் பாலியல் குற்றவாளிகளா? இல்லாட்டி அதுக்கு முன்னாடி சொன்னால congress ல சோனியா காந்தியில இருந்து ராகுல் காந்தியில இருந்து ராஜீவ் காந்தியில இருந்து மன்மோகன் சிங்ல இருந்து ப சிதம்பரத்துல இருந்து, அப்ப அவங்களும் பாலியல் குற்றவாளிகள், அவங்களும் பாலியல் வழக்குல ஏதாவது சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு congress இருக்கக்கூடிய அறிவாளிகள் சொல்ல வரீங்களா? எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ன்றது அந்த ஆளு கான்பிடென்சியலான மேட்டர் எல்லாத்தையும் லீக் பண்ணக்கூடிய ஒரு திருட்டு பையன். அதுல மோடி அவர்கள் சைன் பண்ணக்கூடிய டீல்ஸ பத்தியும் அதை பத்தி தான் லீக் பண்ணிக்க தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. அப்படின்னா ராகுல் காந்தி பேரும் மத்தவங்க பேர் எதுக்கு வந்துச்சு? நான் ராகுல் காந்தி எல்லாம் பாலியல் குற்றவாளின்னு சொல்லவே கிடையாது. அப்படின்னா நீங்க மோடி அவர்களை சொல்லும் பொழுது எவிடன்ஸோட நான் காட்ட வேண்டியதா இருக்கு.